மகிமைப்படுத்துவேன் என்றாரே. மகிபனின் பாசம் பெரிதே, மங்காத புகழுடன் வாழ்வோம், மாட்சி பெற்றுயர்ந்திடுவோமே. குறுகிட மாட்டோம், குன்றிட மாட்டோம், கரையில்லா தேவனின் வாக்கு. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 19 வசனத்தில், நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் என்ன சொல்கிறார் தெரியுமா? நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படிங்கிறார். அப்போனா ஆபிரகாம் எப்படிப்பட்டவன்? அவருக்கு பிரியமானவன், அவருக்கு சிநேகிதன். யாரெல்லாம் அவருக்கு பிரியமாக இருந்து அவருக்கு சிநேகிதராக இருக்காங்களோ அவங்களுக்கு அவர் செய்ய போகிற காரியத்தை வெளிப்படுத்துவார், மறைக்க மாட்டார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நாமும் அவருடைய வேத வசனங்களில் பற்றுதல் வைக்கும்போது நம்மையும் அதுபோல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.